வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, முருங்கைக்காயில் வந்து சீசன் இருக்கிறப்ப நம்ம கிடைக்கிறப்ப இதை நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு நல்லா வெயிலில் நல்லா காய வச்சிடணுங்க. வாங்க, இதில் எப்படி பொடி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன் வாங்க. முருங்கைக்காய் அந்த மாதிரி காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. நல்லா இந்த மாதிரி காயணும். காய வச்சாச்சுங்க. மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மிளகு, ஜீரகம், ஒரு பெருங்காய துண்டு போட்டிருக்கேன். பருப்புங்க இதெல்லாம் வறுத்துருக்கேங்க. எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. பருப்பை வறுத்துருக்கேன். மிளகு ஜீரகத்தை பெருங்காயம் வறுத்தாச்சு, மிளகாயும் வறுத்தாச்சு, கடலப்பருப்பு வறுத்தாச்சு, கொத்தமல்லி அதோட ரெண்டு ஒரு ஸ்பூனு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்துருக்கேங்க. இது உளுந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேங்க. அது நல்லா பக்குவமாக எல்லாம் வறுத்துக்கோங்க. எல்லாம் வறுத்து இப்போ பொடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். பூண்டு நம்ம இந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க, சொல்ல விட்டு போயிட்டு இதையும் இப்போ எல்லாம் சேர்த்து வறுத்துக்கிட்டு அரைச்சி இப்போ நம்ம அதை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் வந்து சாம்பார் வைக்கும்போது சாம்பார்லாம் வச்சு முடிச்சுட்டு கொதித்து இறக்கா போகும்போது இந்த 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 அளவு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசமாக இருக்குது. அரைக்கும் போதே நல்லா வாசமாக இருக்குது. முருங்கைக்காயை வந்து இந்த மாதிரி இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சை இது காம்பு, இந்த தோல், இதை நல்லா எடுத்துட்டு நீங்கள் காய வச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இந்த தோலை அப்படியே பச்சை எடுத்துடணும். எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக அரைச்சி காய வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். நல்லா காஞ்சி போயிடும். அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். முருங்கைக்காய் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காய் கிடைக்காதப்ப நம்ம அந்த இந்த பொடியை போட்டு சாம்பார் வைக்கலாம். சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புலையும் நம்ம போட்டுக்கலாம். வத்த குழம்புல என் வத்த குழம்புலையும் நம்ம போட்டுக்கலாங்க. வாசமாக இருக்கும். பொரிச்ச குழம்பு எல்லாத்துலேயும் போட்டுக்கலாங்க. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.